ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கும்போது, அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். நம்மை சிருஷ்டித்த அந்த தேவன் எப்படிப்பட்டவராம்? ஆறுதலின் தேவன், சகலவிதமான ஆறுதலின் தேவன், காட் ஆஃப் ஆல் கம்ஃபர்ட். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ஆறுதல், அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு. காயப்பட்ட உள்ளத்தோட கூட, பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட கூட, யார் என்னை ஆறுதல் படுத்துவார்கள் என்று கலங்கின உள்ளத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வேதத்தில் சொல்லப்படுகிறது, துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன். ஏதோ ஒரு துயரம், ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்குள்ள ஒரு துயரத்தை கொடுக்கிறது அல்லவா? துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு ஆறுதலின் தேவன், காயப்பட்ட உள்ளங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன். ஆறுதல் என்றால் வெறும் வார்த்தையில் அல்ல, அவர் அற்புதம் செய்து நம்மை ஆறுதல் படுத்துவார். நமக்கு தேவையான அற்புதங்களை செய்து நாம் ஆறுதல் அடையும்படிக்கு நமக்கு உதவி செய்வார். தனிமையாய் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், தனிமையாய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். என் வேதனை யாருக்கு தெரியும்? என் துக்கம் யாருக்கு புரியும்? யார் என்னை விளங்கி கொள்ளுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று கலங்கி தனிமையாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இயேசு உங்க பக்கத்துல ஒரு தாயை போல வந்திருக்கிறார். நான் இருக்கிற உன்னை ஆறுதல் படுத்த, உன்னுடைய கண்ணீரை துடைக்க, உன் துக்கத்தை மாற்ற நான் இருக்கிறேன் மகனே மகளே என்று இயேசு வந்திருக்கிறார். அவர் எப்படி ஆறுதல் செய்து அற்புதம் செய்து நம்மளை மகிழ பண்ணுகிறார் தெரியுமா? பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இருந்து வாசித்தால், இந்த இடத்துல நாயின் என்ற ஊருக்கு இயேசு வருகிறார். அங்கே ஒரு விதவை தாய், அவளுக்கு ஒரே ஒரு மகன். அப்ப கணவரை இழந்து ஒரு மகனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு விதவை தாய். அந்த ஒரே ஆதரவு அந்த மகன்தான். அந்த ஒரே மகன்தான் அந்த தாய்க்கு ஒரு ஆதரவு. அதை நினைத்து அவங்க தன்னை ஆறுதல் படுத்தி கொண்டு மகனுக்காக வாழணும்னு வாழ்ந்து கொண்டு இருந்திருக்க வேண்டும். அவனும் திடீரென்று மரித்து விட்டான். மகன் மரிச்ச உடனே அந்த விதவை தாயினுடைய உள்ளம் நொறுங்கி போனது. இனிமேல் எனக்கு யார் இருக்கிறாங்க? நான் கணவரை இழந்துட்டேன், ஒரே ஒரு மகன், அவன்தான் எனக்கு ஆறுதல் என்று அவனோடு வாழ்ந்தேன், அவனும் இறந்துட்டான், அனாதையாக்கப்பட்டு விட்டேன். இனி நான் எப்படி வாழ்வது இந்த உலகத்தில்? ஒரு பெரிய மன வேதனை, பல கேள்விகள், அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய வேதனை. அந்த அடக்க ஆராதனைக்கு அவனை அவனை கொண்டு போகிறாங்க அடக்கம் பண்ணுவதற்கு.
ஊரே திரண்டு வந்திருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு விதவை பாவம், ஒரே மகனை பறி கொடுத்துட்டாங்க. பெருங்கூட்டமாய் ஊரார் பின்னால் போகிறாங்க. சவ ஊர்வலம் அவனை அடக்கம் பண்ண கொண்டு போகிறாங்க. இப்போ இயேசு எதிர்த்தாப்பில் வருகிறார் தன் சீஷரோடு. இந்த ரெண்டு ஊர்வலமும் சந்திக்கிறாரு. இயேசு பார்க்கிறார், அந்த விதவை அழுது கொண்டே வர்றாங்க, கண்ணீர் வடித்து கொண்டே. என்னெல்லாம் சொல்லி அழுதுருப்பாங்க யோசித்து பாருங்க. இனிமேல் எனக்கு யார் இருக்கா, நான் ஏன் வாழணும், கணவரையும் இழந்துட்டேன், ஒரே ஆதரவாக இந்த மகனையும் இழந்துட்டேன் என்று அழுகிறாங்க. சத்தமிட்டு அழுது கொண்டே வந்திருப்பாங்க. ஊராரெல்லாம் அவங்க கூட வந்திருப்பாங்க. யாரும் ஆறுதல் படுத்தினதா தெரியல. அழாத, நாங்கள் இருக்கோம், நாங்கள்லாம் இருக்கிறோம்ல, உன்னை கவனிச்சு கொள்ளுவோம், அது மாதிரி ஆறுதல் சொல்ல யார் முன்ன வருவாங்க யோசித்து பாருங்க. ஏதாவது சொல்லிட்டா இவங்களை நம்ம தான் பராமரிக்க வேண்டியது வரும்னு சொல்லியே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் விதவை தாயை பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது பதிமூன்றாம் வசனம், கர்த்தராகிய இயேசு அவளை பார்த்து அவள் மேல் மனது உருகி அழாதே என்று சொன்னார். ஆண்டு சொல்ல, அழாதே மகளே, அழாதே, நீ அழுதா என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு விதவையின் கண்ணீர் இயேசுடைய இருதயத்தை உடைத்தது. அதனால மனதுருகினார். ஐயோ, ஒரு விதவை கண்ணீர் வடிக்கிறாங்களே. அன்று சொல்றார், ஸ்திரியே நீ அழாதே என்று ஆறுதல் சொல்லுகிறார். அவர் ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன். ஒருவேளை இந்த ஊர் மக்கள் ஆறுதல் சொல்லி இருப்பாங்க. சொந்தக்காரங்க, உறவினர்கள், பக்கத்து வீடு, எதிர் வீடுலாம் இருந்திருப்பாங்க. யாருடைய வார்த்தையும் ஆறுதல் படுத்தி இருக்க முடியாது. இப்போ இயேசு போய் நிற்கிறார், வித்தியாசமா இருக்கிறார். இவருடைய முகம் பிரகாசமா இருக்குது. அவரை பற்றி சொல்லியிருப்பாங்க, இவர் தான் இயேசு, இவர் தான் இயேசு, மனிதர்களை சந்தித்து கொண்டிருக்கிற தெய்வம் என்பதா சொல்லியிருப்பாங்க. அவரே வந்து சொல்றார், நீ அழாதேன்னு சொல்லி. வெறும் வார்த்தையில சொல்லிட்டு நிறுத்தி விடவில்லை. இப்போ இயேசு மரித்து போன அந்த மகனோடு பேசுக, வாலிபனே எழுந்திரு என்று இயேசு சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அவ்வளவுதான். அந்த வாலிபன் உயிர் பெற்று எழுந்தான். அந்த தாயினிடத்திலே மகனை கொடுத்தான். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினது. அவருடைய கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறினது. அதுதான் இயேசு. இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு இழப்பின் நிமித்தம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். உங்க கணவரை இழந்திருக்கலாம், மனைவியை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், கூட பிறந்தவங்களை இழந்திருக்கலாம். யாரோ ஒருவரை மரணத்தில் இழந்ததுனால காயப்பட்ட உள்ளத்தோட பல கேள்விகளோட கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு உங்களை சந்திக்கிறார். ஆறுதலின் தேவன், உங்களுடைய காயப்பட்ட உள்ளத்தை ஆறுதல் படுத்துகிற தேவன். அவர் உங்களை சந்தித்து கொண்டே அழாதே மகளே என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். குழந்தை இல்லைன்னு நிந்திக்கிறாங்க, பரிகசிக்கிறாங்க. நான் என்ன பண்றது, எவ்வளோ முயற்சி பண்ணுகிறோம், ஆஸ்பத்திரிக்கு செலவெல்லாம் பண்ணி பார்க்குறோம், இல்லையே நாங்கள் என்ன செய்வது, உலகம் காயப்படுத்தலாம். இயேசு சொல்லுகிறார், நீ அழாதே மகளே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய கண்ணீரை பார்த்து மனதுருகுகிற ஆண்டவர், பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர். அவர் ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்லுகிறார்.
எனக்கு அன்பானவர்களே, வெறும் வார்த்தையிலோடு நின்று விடவில்லை. அவருடைய கண்ணீரை துடைக்க இயேசு ஒரு அற்புதம் செய்தார். நீங்க என்ன செய்தா உங்களுடைய கண்ணீர் மாறும் என்று இயேசுவுக்கு தெரியும். என்ன செய்தா இந்த மகளுடைய கண்ணீர் மாறும் என்று இயேசு அறிந்துதான் மகனை உயிரோடு கூட எழுப்பி கொடுத்தார். அதே மாதிரி யோவான் பதினோராம் அதிகாரத்தில் மாத்தாளும் மரியாளும் அழுகிறாங்க. ஒரே சகோதரன், அவங்களுக்கு தாய் தகப்பன் இருந்ததாக பார்க்கல. தாய் தகப்பனை இழந்து ஒரே ஒரு சகோதரன் தான் அந்த சகோதரிமார்களுக்கு ஆதரவு. அவன் இறந்து விட்டான், அடக்கம் பண்ணி ஆகிவிட்டது. அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, இனி யார் இருக்கிறார்கள் என்று. இயேசு அவளுக்கு எப்படி ஆறுதல் சொன்னார் தெரியுமா? அவர் கண்ணீர் விட்டார். ஆவியில் கலங்கி என் பிள்ளைகள் அழுகிறார்களேன்னு அவர் கண்ணீர் விட்டார். தன்னுடைய கண்ணீரின் மூலம் அவளுக்கு ஆறுதல் சொன்னார். அது மாத்திரமல்ல, அவனை உயிரோடு கூட எழும்ப பண்ணி அவருடைய கண்ணீரை துடைத்தார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், ஆறுதல் படுத்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். ஒருவேளை குழந்தை இல்லைன்னு நிந்தையை நிமித்தம் ஆறுதலத்தை தவிக்கிறீங்களா? ஆண்டவர் நிந்தையை மாற்றும்படி ஒரு அற்புதம் செய்வார். உங்களுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்வார். அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். இந்த ஆறுதலை நமக்கு கொடுப்பதற்காக அவர் பாடுகளுக்கு மத்தியிலே கடந்து போனார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை மரிக்க ஒப்பு கொடுத்த பொழுது அவமானப்படுத்தப்பட்டார். பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. வாரினால் அடிக்கப்பட்டார். அவருடைய முகத்திலே துப்பப்பட்டார். தலையிலே முள்முடி சூட்டப்பட்டார். கைகளில் ஆணி அடிக்கப்பட்டார். ஒரு நாயை போல அவரை தெருவில் இழுத்து கொண்டு போனாங்க. ஒரு பக்கம் அழுகிற மக்கள், ஒரு பக்கம் பரிகாசம் பண்ணக்கூடிய அந்த மத தலைவர்கள். அந்த நெருக்கத்துக்கு மத்தியிலே கடந்து போனார். கைவிடப்பட்டவரை போல சிலுவையில் அவர் தொங்கினார். ஏன் தெரியுமா? உங்களுக்காக, உங்களை ஆறுதல் படுத்த அந்த பாடுகளின் வழியாய் அவர் கடந்து போனார். உங்களுடைய வேதனை, நிந்தை, அவமானம், பாடுகள் எல்லாம் அவருக்கு புரியும். என்னால் அவர் அந்த பாடுகள் மத்தியிலே போயிருக்கிறார். அவர் அந்த வேதனைக்கு நடுவிலே போயிருக்கிறார். அதனால தான் சொல்லுகிறார், நான் உன்னை ஆறுதல் படுத்துகிற தேவன் மகனே, நான் உன்னை ஆறுதல் படுத்துகிற தேவன் மகளே, உன் காயங்கள் எனக்கு தெரியும், உன் வேதனை எனக்கு தெரியும், உன் துக்கம் எனக்கு தெரியும். நான் உன்னை ஆறுதல் படுத்தும்படி ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். அந்த ஆறுதலை நீ அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு என்ன செய்யணும்? அவரை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொண்டால் போதும். அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டால் போதும்.
அந்த இயேசுவினிடத்தில், சகலவிதமான ஆறுதலின் தேவனிடத்தில் அவர் இப்போ உங்களை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல உள்ளத்தில் ஒரு ஆறுதல் உண்டாக, காயங்கள் மாறும், பயங்கள் மாறும், அந்த கலக்கங்கள் மாறும். எனக்கும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இருக்கிறது, என்னுடைய நிந்தைகளும் மாறும், எனக்கும் ஒரு அற்புதத்தை இயேசு செய்வார், என் தேவைகளை சந்திப்பார், என்னையும் குணமாக்குவார் என்ற ஒரு ஆறுதல் விசுவாசம் உள்ளத்தில் வருகிறதல்லவா? அதுதான் தேவ பிரசன்னம் உங்களுக்கு கொண்டு வருகிற ஒரு ஆறுதல். இப்பொழுது அவர் உங்களை தொட்டு கொண்டு இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வர ஆரம்பித்து விட்டது. காரணம், பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன், ஆறுதல் படுத்துகிற அந்த பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இப்பொழுது உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார்.